வணக்கங்க, நான் உங்கள் கவிதா ஜீவா பேசுகிறேன். இது வள்ளுவமும் வரலாறும் எபிசோட் நம்பர் மூன்று. அதாவது நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒரு திருக்குறளை எடுத்துட்டு அதற்கு தொடர்பான வரலாற்று நிகழ்வு ஒன்றையும் எடுத்துட்டு அதை பொருத்தி பார்த்து விளக்கம் சொல்கிறது தான் இந்த பாட்காஸ்டோட நோக்கம். அதே மாதிரி நாம் இந்த வாரம் எடுத்துட்டு இருக்க திருக்குறள், உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. இதனுடைய பொருள், அச்சாணி சின்னது அப்படின்னாலும் உருளுகின்ற பெரிய தேருக்கு அது உதவுறது மாதிரி, யாரும் வடிவத்தால உருவத்தால சின்னவங்களா இருந்தாலும் அவங்கள நாம இகழக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த குறளோட பொருள். எனக்கு இந்த குறளை படிக்கும்போது கரிகாலன் பத்தின ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. கரிகாலன் அப்படின்னு சொல்லும்போது மொத்தம் நாலு கரிகாலர்கள் இருந்தாங்க சோழர் பரம்பரையில அப்படின்னு சொல்றவங்க உண்டு. வரலாற்றுல மொத்தம் நாலு கரிகாலர்கள் அப்படின்னு சொல்றவங்க உண்டு. முதல் கரிகாலன் அவர் தான் காவிரிக்கு கரை எடுக்கிற வேலையை ஆரம்பிச்சவர். இரண்டாவது பெருந்திருமாவளவன் அப்படின்னு சொல்லப்படுற கரிகாலன், அவர் தான் வந்து கல்லணை கட்டின கரிகாலன். மூன்றாவது ஆதித்த கரிகாலன். பிற்கால சோழர்களையும் ஒரு கரிகாலன் இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது குலோத்துங்கனுக்கு கூட கரிகாலன் ஒரு பேர் இருந்ததா, இல்ல அவருக்கு பின்னாடி வந்த மன்னர்கள் ஒருத்தருக்கு கரிகாலன் பேர் இருந்ததா சொல்றாங்க. கரி அப்படின்னா யானை அப்படின்னா, காலன் அப்படின்னா யமன்னு பொருள். யானைகளுக்கு யமனா திகழக்கூடிய பலம் பொருந்தியவன் அப்படிங்கிறது தான் கரிகாலன் அப்படின்னு பேருக்கான பொருள். இவர் ரொம்ப சின்ன வயசுலயே அரியணை ஏறிட்டாரு. மக்கள் என்ன குறைகளோட வந்தாலும் அதை தீர்த்து வைக்கிற நல்ல மனசு உள்ளவர். ஒரு தடவை ரெண்டு வயசானவங்க தங்களுக்குள்ள ஒரு வழக்க நீதிமன்றத்துக்கு கொண்டு வர்றாங்க. அந்த நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை அந்த பெரியவங்க ஒத்துக்கல. அதனால அதை அரசவைக்கு எடுத்துட்டு வராங்க. ஆனா மன்னர் சின்ன வயசுக்காரர் அப்படிங்கிறதால தயங்குறாங்க. இதை கேள்விப்பட்ட கரிகாலன், எனக்கு நல்ல ஞானம் இருந்தும் என் அறிவு விசாலமா வளர்ந்திருந்தும் என் வயசு காரணம் காட்டி என்கிட்ட இந்த வழக்கை எடுத்துட்டு வர மாட்டாங்களே அப்படின்னு வருத்தப்படுறாரு. அப்போ இவர் வயசுல சின்னவர் அப்படின்னு சொன்ன பெரியவங்களை பார்த்து, நாளைக்கு ஒரு வயசான நீதிபதி வந்து உங்க வழக்கை தீர்த்து வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டாரு மன்னர். அவங்களும் அரசவைக்கு வந்து பார்க்கும்போது அங்க ஒரு முதியவர் இருந்தார். அவர் அந்த வழக்கை விசாரிச்சு ரெண்டு பக்கமும் திருப்தி தர்ற மாதிரி ஒரு தீர்ப்பை வழங்குறாரு. அந்த வழக்கை எடுத்துட்டு வந்தவங்களும் சபையோரும் நீதிபதியை பாராட்டினப்போ கரிகாலன் தன்னோட முதியவர் வேஷத்தை கலைச்சு வெளிப்படுறாரு. அதுக்கப்புறம் கரிகாலனோட அறிவை யாருமே சந்தேகப்படலை. இந்த முதல் கரிகாலன் அப்படிங்கிற ஒருத்தர் வாழ்ந்ததா சொல்லப்படுற காலம் கிமு இருநூத்தி எழுபது இல்ல கிமு நூத்தி இருபது, இப்படி நிறைய குழப்பங்கள் இருக்கு. நாம முதல் ரெண்டாம் கரிகாலனுக்கு முறையே இந்த காலங்களை எடுத்துக்கலாம். அலெக்சாண்டர் இந்தியா வந்தப்போ பஞ்சாப்ல ஒரு கிராமத்து வழியா போகும்போது இந்த நீதிபதி கதையை ஒரு பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்களாம்.
அது என்ன அப்படின்னு விசாரிச்சப்போ அவருக்கு கரிகாலனை பற்றி இந்த கதை சொல்லப்பட்டதான். இது நடந்தது அப்படின்னு பார்த்தா கிமு முந்நூற்றி இருபத்தி அஞ்சில். அப்போ அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவரா இந்த கரிகாலன் இருந்திருக்கணும். தலை சுத்துதில்ல, எனக்கும் தான். அப்படி ஒரு கரிகாலன் வாழ்ந்திருந்தா மொத்தமாக அஞ்சு கரிகாலர்கள். அது அஞ்சு கரிகாலனோ இல்லை ஒரு கரிகாலன் தான் எல்லாத்தையும் பண்ணாரோ, சோழ மன்னன் கரிகாலன் பேரில் இருந்தவன் புத்திசாலி, காவிரிக்கு கரை எடுத்தவன், கல்லணை கட்டியவன், இமயத்தில் புலி பொறித்தவன், இலங்கைக்கு படையெடுத்து வெற்றி பெற்றவன். மூர்த்தி சிறிதாயினும் கீர்த்தி பெரிது. உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் உருள்பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. நன்றி.